எனது அருமை தமிழ் நண்பர்களே, தெய்வீக குரலில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மனம் மகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்குண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். இக்கால மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை கதைகளின் பொருளாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலம் பொருந்தும் என்பதை உணரலாம். திருவள்ளுவர் எழுதிய குறள் கருத்துக்களை புரிதலுக்கு இந்த கதைகள் மிகவும் பயன்படும் என்பதற்காகவே இந்த முயற்சி. தற்போது அவர் எழுதிய ஒப்புரவு அறிதல் அதிகாரத்தில் பத்தாம் குறள், அதாவது இது எண்ணிக்கைப்படி இருநூற்றி இருபதாம் குறள். குறள் என்னவென்றால், ஒப்புரவினால் வரும் கேடினின் அஃதொருவன் விற்றுக்கோள் தக்கதுடைத்து. இதன் பொருள் என்னவென்றால், இருப்பதை பிறருக்கு கொடுத்து விட்டால் நாளை நமக்கு தீமை வருமே என்று சொன்னால் தன்னையே விலையாக கொடுத்து அந்த தீமையை வாங்கத்தக்கதே. ஒரு நுணுக்கமான பிரச்சனையை அவர் இக்குறளில் கையாண்டிருக்கிறார். கதையை பார்ப்போம். அறிவு எம்எஸ்சி கெமிஸ்ட்ரியில் பல்கலைக்கழக முதல் மாணவராக தேறினார். படிப்பு முடிந்ததும் பணியில் சேர பெற்றோர் உழைத்து தேய்த்த நிலையில் சற்று ஓய்வு பெற்றனர். ஆனால் உடல் ஓய்வு மன ஓய்வுடன் வரவில்லை. காரணம் மகள் கீதா, அறிவின் தங்கை, மாற்றுத்திறனாளி. இருவருக்கும் ஐந்து வயது வித்தியாசம். கீதா அறிவை விட ரொம்ப அழகானவர். அப்போதைய குடிசை வாழ்வில் வீட்டிற்கு விளக்கு, இலவ இலவச மின்சாரம். ஆனால் எல்லா பொருட்களும் பயன்படுத்தி வந்தனர். அரிசி கொடுத்து அரசு கொடுத்த இலவச டிவி, மிக்சி என உபயோகம் இருந்தது. கரண்ட் கனெக்ஷன் இவற்றுக்கு கிடைத்த வயதில் ஒட்டு போட்டு முறையற்று உபயோகப்படுத்தப்பட்டது. குழந்தை கீதாவுக்கு கலர் பொம்மைகள் பிடிக்கும். ஒன்றிரண்டு பெற்றோர் வாங்கித்தர, சில அக்கம் பக்கத்தவர் தர, சில அறிவு தன் நண்பர்களிடம் பெற்றுத்தர ரெண்டு வயது குழந்தை அதை வைத்து விளையாடியது. ஒரு சமயம் கீதா கலர் பொம்மையை வாயில் வைத்து விளையாட நோய்வாய்ப்பட்டு மருத்துவம் செய்து செத்து பிழைத்தாள். அதனால் பொம்மைகள் அவள் கையில் கிடைக்காவனும் டிவி பெஞ்சில் வைக்கப்பட்டன. ஒரு சமயம் அனைவரும் வெளியே சென்ற சமயம் குழந்தை கீதா பொம்மைகளை எடுக்க டிவி பெஞ்சை இழுக்க அது சரிய கரண்ட் வயர்கள் ஷார்ட்டாக தீ விபத்து. அறிவு ஓடி வந்து கீதாவை காப்பாற்றினாலும் அவளது கால்கள் கருகி செயல் இழந்தன. அறிவு மேலும் பாசம் கொண்டு கீதாவை வளர்த்தான். இன்று கீதா கல்லூரியில் ஹோம் சயின்ஸ் படிக்கிறாள் என்றால் அது அறிவின் விடாமுயற்சி. கால் ஊனத்துடன் வாழ படிக்க மனதை தைரியப்படுத்தி வாழ அவன் தைரியம் கூறுவான். கீதாவே அவன் தந்த வாழ்வு என்று உள்ளது. அறிவின் விடாமுயற்சி பல்கலைக்கழக முதல் மாணவன் என்பதற்கு தூண்டுகோல். அறிவு அரசு வங்கி சிறு தொழில் கடனுதவி கொண்டு பொம்மை கம்பெனி ஒன்றை வாடகை இடத்தில் ஆரம்பித்தான். தொட்டாலும் வாயில் வைத்தாலும் உடைத்தாலும் பாதிப்பு வரா வண்ணம் தயாரித்து தயாரித்தார். அவரது படிப்பும் அரசின் மாசு கட்டுப்பாடு கொள்கை கடைபிடித்து பொருள்கள் தயாரித்ததால் வெற்றி கிடைத்தது. அரசு சுய உதவி குழுக்களுக்கு சிபாரிசு செய்ய அறிவு பொருட்களை கொடுத்து தயாரிக்க செய்து மார்க்கெட்டிங் பார்த்து கொண்டார். உற்பத்தி அதிகமானது, விற்பனை அதிகமானது, வரவு வரவு அதிகமானது. அதனால் போட்டி கம்பெனிகள் அறிவு செய்யும் அந்த பொருள்களின் ஃபார்முலா அறிய முயன்றனர். முடியவில்லை. அறிவும் தரவில்லை. இடையில் பெற்றோர் விருப்பப்படி லலிதா என்ற உறவு பெண்ணை மணந்தார். படிப்பு முடித்த கீதாவுக்கு ஊனத்தின் காரணமாக வரன் அமையவில்லை. அறிவுக்கு மகன் சுந்தர் பிறக்க அவனுடன் கீதா மகிழ்ந்து பார்த்து கொண்டார். ஊரார் சுந்தருக்காக அறிவு தங்கை கீதாவுக்கு திருமணம் செய்ய முயற்சிக்கவில்லை என்று பேசியது அறிவுக்கு வருத்தம் தந்தது. அப்போது பெரிய இடத்து சம்பந்தம் வந்தது. போட்டி தொழில் முதலாளி வல்லவன் மகன் பிரபுவுக்கு மனம் பிடிக்க ரெடியானார். ஆனால் தொழில் ஃபார்முலா தர வேண்டும் என்ற நிபந்தனை விதித்தார். அறிவு கீதாவிற்காக ஒத்துக்கொண்டு திருமணம் செய்து வைத்து ஃபார்முலாவையும் கொடுத்தார். பிரபு அதில் தொழில் செய்தார். அறிவு இதனால் தொழில் தொடர்பு குறைந்தது, அருந்தது. கொடுத்த ஃபார்முலா உபயோகப்படுத்தக்கூடாது என்பதால் வசதி குறைவு ஆனது. முன்பை விட எளிய வாழ்க்கை வந்தது. அதனால் பிரபு லாப நோக்கில் பல சுய உதவி குழுக்கள் நீக்கி சொந்தமாக தொழில் செய்ய பல நூறு பேர் தொழில் இழந்து தவித்தனர். அறிவிடம் முறையிட்டனர். அறிவு இதனால் மிகவும் வேதனைப்பட்டார். மிக கடுமையாக உழைத்து முயற்சி செய்து புதிய வேறு ஃபார்முலா உண்டாக்கி அதை வேறு கம்பெனிகளுக்கு கொடுத்து இவர்களுக்கு வேறு வேறு இடங்களில் வேலைவாய்ப்பு கொடுக்க செய்தார். இதனால் கீதா வாழ்வு பாதிக்குமே என்று பயந்தாலும் ஏழை எளியவருக்கு உதவி சொன்னபடி பழைய ஃபார்முலா தந்தது என்பது முக்கியமானது. அறிவு பொம்மை தொழிலை விட்டுவிட்டு உபயோகப் பொருட்களில் தன் அறிவால் ஃபார்முலா உருவாக்கினார். பிரபுவின் லாப நோக்கம், பிடிவாதம், தவறான நிர்வாகம் தொழிலை வீழ்ச்சி அடைய செய்தது. பிரபுவின் தந்தை பலகாலம் செய்த தொழில் வீணானது என வருந்த அறிவு தன் வீட்டு உபயோகப் பொருட்கள் ஃபார்முலா தர அவர் அறிவினை பார்ட்னர் சேர்த்து இரண்டு குடும்பமும் தொழில் செய்து வளர்ந்தன.
அதனால் அறிவின் அறிவு உபயோகப்பட்டதுடன் அவரது மனமும் சாந்தி அடைந்தது. இத்துடன் இக்கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, வாழ்வில் தனி மனித வாழ்வு என்பது கிடையாது. அதாவது தனிமரம் தோப்பாகாது என்ற பழமொழியும் நாம் பார்த்து வருகிறோம். அது போன்று இருக்கும்போது ஒரு குடும்பத்தில், ஒரு உறவில், ஒரு நண்பரில் பாதிக்கப்பட்டால் அதற்கு அவருக்கு உதவி செய்ய நாம் விரும்புவது மிக இயற்கையே. ஆனால் அந்த உதவி செய்யும் போது உதவி பெறுபவர் முன்னுக்கு வர வேண்டும். அந்த உதவி செய்து சொல்லி காட்டக்கூடாது, உதவி செய்து திரும்ப பெற்றுக்கொள்ளக்கூடாது, உதவி செய்த அந்த விஷயத்தை நாம் உபயோகப்படுத்தக்கூடாது என்ற ஒரு தீர்க்கமான முடிவுகள் எல்லோரிடமும் இருக்காது. ஒரு சிலரே இந்த அளவில் இருப்பார்கள். தான் பாதிக்கப்பட்டாலும் தான் செய்த உதவி, தான் செய்த உதவி பெற்றவர் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் இக்கால மனித வாழ்வில் மிக குறைவே. ஆனால் உதவியின் தன்மை இப்படி இருக்க வேண்டும் என்று திருவள்ளுவர் கருதுகிறார். அது அது வந்து ஒரு தவ வாழ்க்கை தான். இன்றைய சுய நலம் மிக்க வாழ்வில் இம்மாதிரி இருப்பவர்கள் மிக குறைவே. ஆனால் அது வந்து பிரத்தியார் முன்னேற்றத்திற்காக என்று இருக்கும்போது நமது அறிவால் நாம் ஏன் முன்னேற முடியாது என்ற ஒரு கோட்பாடும் நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை வள்ளுவர் உண்டாக்குகிறார். இதை நாம் சிந்திப்போம். இத்துடன் கதை முடிகிறது. வேறொரு குரலுடன், அதன் கதையுடன், கருத்துடன், பொருளுடன் உங்களை மீண்டும் சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் நிகழ்வுகளும் கருத்துக்களும் கதையும் கற்பனையானவை, யாரையும் எதையும் குறிப்பிடுவன அல்ல. இக்கதையில் வந்த வலைதள படங்கள் பிரசித்தவருக்கு எமது மனமார்ந்த நன்றி. இக்கதையை மற்றவர்களுக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்திட கேட்டுக்கொள்கிறேன். தமிழ் சங்கம் வைத்து வளர்த்த முருகன் அருளை வேண்டி உங்களிடம் விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.